Hello friends, வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து துணி துவைச்சி எடுக்கும்போது ஒரு மாதிரியான பேட் ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் ஒரு விதமான கெட்ட வாடை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷினை மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அந்த எலுமிச்சை பழத்தில் உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். அதாவது டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் நீங்கள் வந்து கையை வச்சு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தில் மேலே வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சை பழத்தை வந்து நம்ம வந்து இந்த வாஷிங் மிஷின்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு வாஷிங் மிஷினை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பவர் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு வாட்டர் லெவல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 18 லிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேங்க. உள்ளே நம்ம துணியெல்லாம் போடலை, நம்ம க்ளீன் பண்ண தான் போகிறோம். ஸோ நான் வந்து 18 லிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினில் வந்து டப் ஹைஜீன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 7 வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து 7 தான் இருக்குது. ஸோ நான் வந்து ப்ரோக்ராம் வந்து 7 சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இதில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த தண்ணி வந்து நம்ம சேர்த்த அந்த எலுமிச்சைப்பழம் டூத் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே வந்து சேர்ந்து இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. வாஷிங் மிஷினில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே போயிருங்க. நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும். வாஷிங் மிஷினும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து துணி துவைச்சி பாருங்கள், உங்களுக்கு அந்த துணியில் வந்து பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ளே இருக்கிற அந்த எலுமிச்சைப்பழம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து நம்ம குப்பையில் போட்டுடலாங்க. பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாமே அந்த வாஷிங் மிஷினில் வந்து இறங்கி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. நீங்களும் இது போல் மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற டூத் பேஸ்ட்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து தூக்கி குப்பையில் போட்டுருவோம் இல்லையா? இனி அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இதில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். இந்த டூத் பேஸ்ட் கவரை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சிசரை வச்சு கட் பண்ணிக்கலாங்க. சிசரை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பேஸ்ட் இருக்குங்க. உங்கள் வீட்டில் வந்து பேஸ்ட் காலி ஆயிடுச்சு, ஆனால் புது பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற கொஞ்சம் பேஸ்ட்டும் எடுத்து நீங்கள் வந்து காலையில் ப்ரெஷ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காட்டின மாதிரி நீங்கள் வந்து பேஸ்ட்டோட மேல் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மேலே வந்து இந்த மாதிரி கையை வச்சு அப்படியே டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா குலுக்கி எடுத்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கங்க. உள்ளே இருக்கிற பேஸ்ட்லாம் அந்த தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கரைஞ்சி வந்துருங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த கவருக்குள்ளே இருக்கிற பேஸ்ட் எல்லாமே கரைஞ்சி தண்ணியில் வர வரைக்கும் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த மேல் பக்கத்தில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளேயுமே நிறைய பேஸ்ட் இருக்குங்க. பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ பேஸ்ட் இருக்குன்னு. இதையுமே நம்ம வந்து கையை வச்சு இந்த மாதிரி எடுத்து இந்த தண்ணியில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற நிறைய பொருளை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா. இதோட மூடியில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு ஓட்டை போட்டு எடுத்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் இந்த லிக்விட் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பேஸ்ட்டில் வந்து மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஏதாவது சின்ன வாயாக இருக்கிற டப்பாவில் வந்து எண்ணெய்லாம் ஊற்றி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து கொட்டாமல் நம்மளால் ஊற்ற முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து நான் இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எதை க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருங்க. பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜு வந்து சுற்றி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பரை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ண பண்ண அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இந்த ஸ்க்ரப்பரில் ஒட்டி வந்துருச்சு. இந்த ஸ்க்ரப்பரை நீங்கள் தண்ணியில் கழுவி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு துணியில் வந்து தண்ணியை நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் நம்ம வந்து அப்படியே தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், அதில் இருந்த கரை எல்லாமே போயிருச்சு. நீங்களும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் கண்ணாடியாக இருக்கட்டும் அல்லது ரூம்லலாம் கண்ணாடி வச்சுருப்போம் இல்லையா, அதிலெல்லாம் ரொம்ப அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்குது, டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து இந்த கண்ணாடியில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பரை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி கண்ணாடி ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்டதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து ஒரு துணியில் வந்து லைட்டாக தண்ணியை வந்து நனைச்சிட்டு இது போல் நீங்கள் வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியில் இருக்கிற உப்பு கரையாக இருக்கட்டும் அல்லது அதில் இருக்கிற கரை எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்ச் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கரையாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த லிக்யூட் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு துணியில் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இதை வச்சு நீங்கள் வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கரை எல்லாமே போயிருங்க. இப்போ பாருங்கள், இந்த சுவிட்ச் போர்டு வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடுச்சுன்னு. அதே போல் நம்ம வீட்டில் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறக்க ஏதாவது ஃபேன் போடணும் அப்படின்னா அப்படியே நம்ம வந்து சாப்பிட்ட கையோடையே போய் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப செவருலலாம் ரொம்ப கரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்பவும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு துணியில் வந்து சேர்த்துட்டு இது போல் நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த செவரில் இருக்கிற கரை எல்லாமே போயிருங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற அவன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது கிரில்டு சிக்கன்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து கிரில்டு சிக்கன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அவனில் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கப்ப நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடில் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடலாங்க. பாருங்கள், இந்த கண்ணாடியிலலாம் ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு. அதிலெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி விடுறேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா கடைசியாக ஒரு துணியில் வந்து தண்ணியை நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்துட்டு இதை வச்சு நம்ம எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு, இப்போ பாருங்கள் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் கிச்சன் சிங்க்கில் இருக்கிற டேப்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் டேப்லாம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி வர்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நம்ம அந்த பேஸ்ட் பேக்கெட்டில் மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி குழாயில் வந்து வாய்ப்பகுதியில் இந்த போல் மாட்டி விடுங்க. ஒரு ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக நீங்கள் வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாவே செட் ஆயிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக வராது, இந்த மாதிரி கம்மியாக தான் வரும். ஸோ நமக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் சிங்க்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம மீன், ப்ரானு, நண்டு அல்லது நான்வெஜ் ஏதாவது இதில் வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு விதமான பேடு ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணி விடலாம், அல்லது நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை இந்த மாதிரி கையில் எடுத்து அப்படியே ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி இது போல் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பேடு ஸ்மெல் எல்லாமே போயிருங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ நம்ம தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கலாம்.
இந்த பேஸ்ட்டோட வாடைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராதுங்க. இந்த கிச்சன் சிங்க்லலாம் நைட்டு வந்து இதில் இருக்கிற ஓட்டை வழியாக கரப்பாம்பூச்சிலாம் வரும். இந்த பேஸ்ட்டோட ஸ்மெல்லுக்கு வந்து கரப்பாம்பூச்சியும் வராமல் பார்த்துக்கலாங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் ஸ்டவ்வு, கவுண்டர் டாப் எல்லாமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற கத்தியெலாம் நம்ம வந்து எங்கேயாவது லாங் ட்ராவல் பண்ணுறப்ப கொண்டு போகணும், ஏதாவது பழங்கள்லாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே எடுத்து பேக்கில் போட்டோம் அல்லது ஏதாவது கவரில் சுற்றி வச்சோம் அப்படின்னா அது வந்து குத்தி கிழிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த பேஸ்ட் பேக்கெட்டை வந்து கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கத்தியை வந்து உள்ளே விட்டுட்டு இது போல் நல்லா டைட்டாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேக்கில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வச்சபடி அப்படியே இருக்குங்க, சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் கத்திரிக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரும்போது நல்லா ஷார்ப்பாக வெட்டுங்க. ஆனால் நாளாக ஆக அதில் இருக்கிற ஷார்ப்னஸ்ஸே போயிடும், சரியாக வெட்டாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து டூத் பேஸ்ட் பேக்கெட்டில் வந்து கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் சிசரை வச்சு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி சில்வர் கோட்டிங் மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சிசரை வச்சு சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிசருமே ஷார்ப்பாயிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எதையாவது கட் பண்ணி பாருங்கள், நல்லா ஷார்ப்பாகவே கட் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.